இன்றைய விடியல் இணைய தொலைக்காட்சியில் முதலில் வரும் நிகழ்ச்சி இன்றைய பாடல். இன்றைய பாடல் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். பாடலாசிரியர் விடியல் குகன். இசைத்து பாடியது Suno A I. படைப்பாக்கம் விடியல் படைப்பகம். வாருங்கள், இதோ பாடல் வருகிறது, கேளுங்கள், மகிழுங்கள்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பிறக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பிறக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லோரையும் மதிக்கு, எல்லோரையும் சமமாய் நினைத்து, எவருக்கும் தீமை செய்யாது, எல்லோருக்கும் அன்பு காட்டி வாழும் மனிதர்கள் உயர்ந்தோர், மாறானவர் மற்றோர் எனலாம். எல்லோரையும் மதிக்கு, எல்லோரையும் சமமாய் நினைத்து, எவருக்கும் தீமை செய்யாது, எல்லோருக்கும் அன்பு காட்டி வாழும் மனிதர்கள் உயர்ந்தோர், மாறானவர் மற்றோர் எனலாம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பெருக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லோரும் எல்லாவும் பெற்று ஏற்ற தாழ்வுகள் இல்லாது ஒன்றாய் எல்லோரும் இன்புற்று வாழ்வது வானும். அதற்கான பாதையிலே நாளும் செல்லல் வேண்டும், மாமும் வெல்லல் வேண்டும். யோ, எல்லோரும் எல்லாமும் பெற்று ஏற்ற தாழ்வுகள் இல்லாது ஒன்றாய் எல்லோரும் இன்புற்று வாழ்வது வேண்டும். அதற்கான பாதையிலே நாளும் செல்லல் வேண்டும், மாமும் வெல்லல் வேண்டும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பெருக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீரோ.
அன்பின் வழியது உயர்நிலை, அன்பு சிறந்த தவமில்லை, அன்றே தெய்வம் மறுப்பில்லை, அதன் வழி செல் துயரில்லை. தீங்கு நினையா மனமே அன்பு, தீயது சொல்லா சொல்லே அன்பு, தீமை செய்யா செயலே அன்பு, உதவி செய்யும் உள்ளம் அன்பு, ஆறுதல் தரும் வார்த்தை அன்பு, அது தரும் இன்பம் அதில் துன்பம் இல்லை நம்பு. அன்பின் வயது உயர்நிலை, அன்பு சிறந்த தவம் இல்லை, அன்றே தெய்வம் மறுப்பில்லை, அதன் வரி செல் துயரில்லை. தீங்கு நினையா மனமே அன்பு, தீயது சொல்லா சொல்லே அன்பு, தீமை செய்யா செயலே அன்பு, உதவி செய்யும் உள்ளம் அன்பு, ஆறுதல் தரும் வார்த்தை அன்பு, அது தரும் இன்பம் அதில் துன்பம் இல்லை நம்பு. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பிறக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவவும் யாதும் ஊரே யாவரும் கேளீரே. மாற்றம் வேண்டும், சமூக மாற்றம் வேண்டும். யார் தொடங்க வேண்டும், எங்கே தொடங்க வேண்டும்? நாம் தொடங்க வேண்டும், நம்முள் இருந்து தொடங்க வேண்டும். மாற்றங்களை நாமே நம்முள் இருந்து தொடங்க வேண்டும். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பென்பது குணத்தால் செயலால் பிறக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீராம்.